என்ன இது இவ்வளோ வேலைகள் இருக்கு, என்னத்தை பண்ணுறதுனே தெரியல. ஆ, ச்சே, எங்க இந்த பொடியா? டேய் பொடியா, எங்கடா இருக்க? வா வா வா, நல்லா சாய் சாய் அபயங்கர் மாதிரி இருக்கியாடா. ஆ சரி, அப்பாக்காக ஒரு பாட்டு பாடுறியா? என்னடா ஒன்னண்ணா ஒன்னண்ணான்ற, நல்லா ஒரு பாட்டாடா டேய். அதெல்லாம் பாட்டுல வேற பைத்தியக்கார மாதிரி டான்ஸ் வேற ஆடிட்டு இருக்கான். கட்சி ஃபுல்லா ஒரே பைத்தியக்காரங்களா இருக்காங்க. ஆ
கைய கட்டி நம்ம
ஆ வாங்க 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 பெருமா, என்ன என்ன விஷயம்?
அப்படியே நம்மளுக்கு அந்த தொகுதி தலைவரே.
ஏய் என்ன தொகுதி அதெல்லாம் என்கிட்ட கேட்காத, கிளம்பு.
ஏன் தலைவரே நிறைய கொடுக்க போறீங்களா எனக்கு?
ஏய் நீ என்ன பண்ண, உனக்கு நிறைய கொடுக்கணும்.
என்ன பண்ணாங்களா? நம்ம இளைஞர்கள்லாம் சாவடிக்கப்பட்டாங்களே, அப்ப நான் வெறும் ஆறுதல் கூட மட்டும் தான் போய் பண்ணிட்டு வந்தேன். ஏன் எனக்கு போராட்டம் பண்ண தெரியாதா? எனக்கு மக்களோட மக்களா நின்று எனக்கு பேச தெரியாதா? அப்படிலாம் பேசினேன்னு நினைச்சுங்க, உங்களுக்கு தான் ஆபத்து. உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாதுன்ட்டு நான் இது எதுவுமே பண்ணாம இருந்தேன், தெரியும்ல?
ஏய் டேய் என்ன நடக்க தெரியும்ல, நம்ம ஆட்சியில உள்ள வச்சு பொளந்து கட்டிடுவோம், பாத்துக்கோ.
அதெல்லாம்
அங்க ஒரு ஆளுக்கெல்லாம் வந்து நாங்க வீட்லயே எல்லாத்தையும் கலந்து கலந்து ஊத்தணும், அந்த மாதிரி பண்ணி விட்டுருவோம், பாத்துக்க தம்பி வருவான்.
சரி சரி சரி. அது மட்டுமா, நம்ம வேங்க வயல்ல ஒரு பிரச்சனை ஒண்ணு ஆச்சு. ஆஹ் அதுல அந்த சாதிகார பசங்களே வந்து மலத்தை கொட்டி அதை பண்ணி இதை பண்ணி ஏதோ சொன்னீங்களே, அப்ப என்ன உக்காந்துட்டு இருந்தீங்களா? நான் கேக்குறேன்,
ஏய் ஏய் என்ன பேட் வேர்ட்ஸ்லாம் பேசிட்டு இருக்கா வருமா? என்கிட்ட அந்த பேட் வேர்ட்ஸ்லாம் பேசக்கூடாது, நான் உனக்கு மேல பேசுவேன், பாத்துக்க.
உங்களால நான் உங்களுக்காக பேசி மக்களை எதிர்த்து நான் அவங்களுக்காக சப்போர்ட் பண்றேன்னு நினைச்சு நான் ஒண்ணு பண்ணல, எனக்கு இருக்கிற ஓட்டே போயிடுச்சு.
ஆ ஆமா.
சரி, நீங்க எதனா இருபது ஓட்டு தருவீங்க, தொகுதி தருவீங்க, நான் போயிட்டு அப்படி நின்று எதனா பண்ணிடலாம்னு பார்த்தா என்ன தலைவர்?
டேய் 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 ஒரு ஹே ஏழு தொகுதி தரேன், வச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணிக்க, கிளம்பு, அவ்வளோதான் பண்ண முடியும் தலைவரால.
ஏழு தலைவரே, என்னோட மவுஸ் என்னன்னு தெரியும்ல?
ஏய் என்ன மவுசு கீசுன்னு தலைவர்கிட்ட அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கேன், என்னடா டேய் போடா.
அசிங்கமா பேசுறேனா? ஆஹ் இந்த மது ஒழிப்பு போராட்டத்துல பெண்கள் போராட்டமா மாத்தினேன். யாருக்காக? உங்களுக்காக.
அதெல்லாம் எனக்காக பண்ண, என்னடா கதை விட்டுட்டு இருக்க, அதை பண்ணி வேற என்னை காப்பாத்தணும்னு சொல்லுவியா நீ?
ஆமா தலைவரே,
அதெல்லாம் இல்லை, நான் தான் உன்னை காப்பாத்தினேன், பாத்துக்க. என்கிட்ட எல்லாம் பெருசா வச்சுக்காத, போ போ கிளம்பு.
நீங்க போக சொன்னீங்கன்னா நான் போயிடுவேன் தலைவரே.
அப்ப என்ன இந்த சாய அபயங்கர் வச்சு உனக்கு ஒரு பாட்டு போட சொல்லவா? அப்ப போறியா?
தலைவரே,
பார்த்தல சும்மா சொன்னதுக்கே நன்னா ஒன்னன்றான். டேய் டேய் நித்ரா சாய்.
யோ யோ யோ, சின்ன பசங்களை வச்சு என்ன கிண்டல் பண்றீங்களா, கலாய்க்கிறீங்களா? எனக்கு புரியல.
டேய் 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 வே வெறுமா வெறுமா, நான் சும்மா சும்மா ஏய் அமைதியா இரு. நான் வந்து நான் சொல்ற மாதிரி ஒண்ணு பண்றியா தலைவருக்காக?
பண்றேன், சொல்லுங்க தலைவரே.
அந்த அவனுக்கு கத்திட்டு இருக்கானுங்களே,
ஆமா
கத்தினே இருப்பானுங்களே சோம்பீஸ், அவனுங்களை வந்து நீ ஒரு கலாச்சி விட்டு ஒரு மீட்டிங் ஒன்று போடு, தலைவர் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆ இது எல்லாம் கொடுத்துட்றேன்டா, நீ நீ போடு, தலைவர் கொடுக்கறத மட்டும் பாரு, புரியுதா?
ஆமா, போடலாம். நான் போடுறது பிரச்சனை இல்ல, கொடுப்பீங்களா? இருபது தொகுதி போடலாம், போட்டுடலாம் தலைவர்.
வேற என்ன சொல்லு,
சரி, பிளான் எதனா வச்சிருக்கீங்களா அவங்கள கலாய்க்கிறதுக்கு?
அதுக்கு தான் நான் பிளான் தானே. இரு டேய் சாய் வாங்கிக்க, அந்த கீபோர்டு இழு, ஆ இழு போடு பிஜிஎம். ஆ
அதாவது ஒரு தம்பி சொல்கிறார், நான் ஏன் தம்பி என்று சொல்கிறேன், ஏனால் அவர் என்ன அண்ணன் என்று கூறுகிறார். சொல்கிறார் அவர். தலைவரே இப்ப பாருங்க,
ஆ பேச பேச ஆ சூப்பர். ஆ
தமுக தீய சக்தி, தமுக தீய சக்தி, தமுக தீய சக்தி
ஏய் இல்ல
அப்படின்னு சொல்கிறார்.
ஆ ஏதோ நீ சொல்ற மாதிரியா இருக்க.
ஆனா தமுக தீய சக்தியில அவைக்காவே தீய சக்தி, புரியுதுங்களா?
ஆ இப்பதான் கரெக்டா பேசுறான் உன் பையன்.
இவர்களை நான் என்னவென்று சொல்வது? ஏனென்றால் இந்த ஜேசிபி இருக்காங்கல்ல, அவங்களோட வளர்ப்பாக பத்து மாதம் சுமந்து அவர்களின் வயிற்றிலே பிறந்து வளர்ந்து அந்த தம்பி அவங்களுக்கு இப்படி பண்ணுவார் என்று நாங்கள் நினைக்கவில்லை. நீங்கள் ஒரு கோடாலியை எடுத்து எங்கள் தமுக கோட்டையை இடித்து விடுவீர்களா? ஒரு ஆணியும் புடுங்க முடியாது உங்களால, ஒரு கல்லை கூட எடுக்க முடியாது. தம்பி கேக்குதா?
நல்லா பேசுறா போலையா. சே
நாங்கள் இல்லை தீய சக்தி, நீங்களே தீய சக்தி.
சூப்பர்ரா சூப்பர். ஆ போ போ, அவ்வளோதான் முடிச்சுக்கலாம் நம்ம. ஆ டேய் டேய் இவனாடா நான் மீட்டிங்கே முடிச்சுட்டேன், பிளானும் சொல்லிட்டேன், இவனா ஒன்றும் போட்டுட்டு இருக்கான். ஐயோ சாதியே. டேய் ஹாய் டேய், ஐயோ இவன் பெரிய இதாயிட்டான் போல இருக்கு, ஆட் மோடு போயிட்டான் போல இருக்க, ஒரே பீஜமா போடுவானே. டேய் ஆடி என்னைய தள்ளி விட்டானே. டேய் போடா.